இந்த பதிவு மிக சிறப்பான பதிவு. என்னம்மா இவ்வளோ அழுத்தி சொல்றீங்க? ஆமாம், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாளய அமாவாசை வழிபாடு பற்றிய சிறப்பு பதிவு. ஏன்னா புரட்டாசி மாதத்தில் வந்து நிறைய விரத நாட்கள் வழிபாடுகள் இருந்தாலும் இந்த அமாவாசை வழிபாடு, முன்னோர் வழிபாடு, நீத்தார் கடன், நம்மளுடைய பித்ருக்களை வழிபடுவது வந்து மிக சிறப்பானது. தாய் தகப்பன் நம்மளை பெற்று வளர்த்து நம்ம இவ்வளோ தூரம் ஆளாக்கி நம்மளை வந்து நம்ம வாழ்க்கையே நம்மளுக்காக தியாகம் செய்த அந்த ஆத்மாக்களுக்கு நம்ம நன்றி கடன் செலுத்துகிறோம். இதை தாண்டி வாழும் காலத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை கவனிப்பது தான் முதல் விஷயம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மகாலய அமாவாசைக்கு என்ன ஒரு சிறப்புனா, காலகட்டம் நம்ம வந்து அவங்களுக்கு ஆத்மார்த்தமாக இந்த வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அனைத்து விதமான தோஷங்களும் போகும். அதை நான் முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்று மாலை நம்ம என்ன 4 செயலையும் கடைபிடித்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான இக்கட்டான சூழலையும் துன்பங்களையும் துயரங்களையும் துடைத்து சிறப்பாக வாழ்வதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிக சிறப்பான பதிவு. என்னம்மா இவ்வளோ அழுத்தி சொல்றீங்க? ஆமாம், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை வழிபாடு பற்றிய சிறப்பு பதிவு. ஏன்னா புரட்டாசி மாதத்தில் வந்து நிறைய விரத நாட்கள் வழிபாடுகள் இருந்தாலும் இந்த அமாவாசை வழிபாடு, முன்னோர் வழிபாடு, நீத்தார் கடன், நம்மளுடைய பித்ருக்களை வழிபடுவது வந்து மிக சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மகாலயபட்ச நாட்கள் வந்து ஒரு 15 நாள் வரும். இந்த 15 நாளும் 14 நாள் இந்த அமாவாசையோடு சேர்த்து நம்மளுக்கு ஒரு 15 நாள் வரும். இந்த 15 நாளும் தவற விட்டவர்கள் இந்த அமாவாசை ஒரு தினமாவது வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வருது. இந்த அமாவாசையில் வழிபட முடியல, அதே போல் திதி வந்து எங்களுக்கு தெரியாது, அதே போல் அமாவாசையை வந்து தொடர்ந்து வழிபடக்கூடிய சூழல் இல்லை, இல்லை எங்கள் வீட்டில் வந்து பிறந்திருக்கிறாங்க, அவங்க எங்கேயோ போய் மறைஞ்சிட்டாங்க, அவங்க இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு சொல்லியே இருப்பாங்க. மறந்தவங்களுக்கு மாலியத்துலன்னு ஒரு சொல் வழக்கே இருக்குது. அதனால் இப்படி ஏன்னா அமாவாசை வழிபாடு வந்து நம்ம முன்னோர்களுக்கு நன்றி கடன் செலுத்துகிறோம். நம்ம தாய் தகப்பன் நம்மளை பெற்று வளர்த்து நம்ம இவ்வளோ தூரம் ஆளாக்கி நம்மளை வந்து நம்ம வாழ்க்கையே நம்மளுக்காக தியாகம் செய்த அந்த ஆத்மாக்களுக்கு நம்ம நன்றி கடன் செலுத்துகிறோம். இதை தாண்டி வாழும் காலத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை கவனிப்பது தான் முதல் விஷயம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மகாலய அமாவாசைக்கு என்ன ஒரு சிறப்புனா, நம்ம ரத்த சம்பந்தம், சம்பந்தம் இல்லாத உறவுகள் அனைவரையுமே நினைத்தே வழிபடலாம். இந்த மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசையை வழிபடனாலும் நம்ம வந்து வருடத்தில் வரக்கூடிய 3 அமாவாசை இருக்கு இல்லையா? ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை தை அமாவாசையை விட்டுட்டா கூட இந்த மகாலய அமாவாசையை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஏன் இந்த மகாலய பட்ச நாட்கள்ல சொன்னாங்க? ஏன்னா ஆவணியில வந்து அந்த பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய அந்த 15 திதிகள்லேயே எல்லா திதியும் வந்துடும். அந்த திதிகளை நம்ம வழிபட்டு கொண்டு வரும்பொழுது அவங்க இறந்தவங்களுக்கு நம்ம திதி தெரியலனா கூட அதுல ஒரு திதியில அவங்க இருந்திருப்பாங்க இல்லையா? அதனால இந்த வழிபாடை செய்ய சொன்னாங்க. இப்போ அதுலயே நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சூழல் அமையலமா, நான் ஒரு வெளியே போயிட்டு எனக்கு ஒரு வந்து உடல்நிலை குறைபாடுன்றவங்களாம் இந்த அமாவாசை நாளில் கண்டிப்பாக இந்த மகாலய அமாவாசையை விரதம் இருந்து வழிபடணும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையே வருது. அது எப்பன்னு கேட்டிங்கன்னா 21/9/2025 ஞாயிறு அன்று நம்ம இந்த மகாலய அமாவாசை விரதத்தை கடைபிடிக்கிறோம். ஏன்னா சூரியனுக்கு உரிய நாள்லயே வர்றதுனால இது ரொம்ப அதிவிசேஷமானது. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க எங்கள் குடும்பத்தில் அந்த பழக்கமே இல்லைங்கன்னு. அப்படிலாம் கிடையாது. இந்த வழிபாடை பின்பற்றும் பொழுது நமக்கு அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கி கொடுத்துரும். இதில் வந்து ஒரு சிலருக்கு வந்து டவுட் வந்துடும், இந்த வழிபாடை வந்து நான் எப்படி பண்ணுறது? ஒன்று நீர்நிலையில் போய் பண்ணுறதா, இல்லை கோயிலில் போய் பண்ணுறதா, இல்லை வந்து வீட்டில் வந்து அந்தணரை கூப்பிட்டு வச்சு யாகம் பண்ணி நான் வழிபாடு பண்ணுறதா, அப்படி இல்லை எளிமையாக நான் படையல் போட்டு பண்ணுறதா அப்படின்னு. இதெல்லாம் உங்களுடைய வசதிகளை பொறுத்து அப்படின்னு சொல்லலாம். இப்போ எனக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, ஒரு அந்தணரை கூப்பிட்டு வச்சுன்னா தாராளமாக பண்ணிடலாம். இல்லை கோயிலில் போய் நதிக்கரையில் பண்ணுறதுனாலும் தாராளமாக பண்ணிடலாம். இல்லை நான் வந்து எள்ளும் தண்ணியை வீட்லேயே இறைச்சி பண்ணுவேன் அப்படின்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். அன்றைய நாளில் வந்து நம்ம முதல்ல முன்னோர்களை நினைத்து அவருக்கு நன்றி சொல்லுவது நம்முடைய தலையாய கடமையாகும். இந்த நாளில் வந்து நம்ம அன்னைக்கு அதிகாலை எழுந்து சூரிய உதயத்திற்கு பின் தான் செய்யணும். ஏன்னா நம்மளுக்கு சூரியன் தான் இதற்கு வந்து முக்கியமானவர். காலச்சக்கரத்தின் 5ன்னு சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணியத்திற்கு உரியவர் அந்த சூரியன் பகவான் தான். குடும்பம், கூட்டு குடும்பம்னாலே சூரியன் அங்கே வந்துடுவார். அந்த சூரியன் தான் நம்முடைய ஆத்மகாரகன், ஆன்மகாரகன். அதனால தான் நம்ம பித்தூர் வழியில் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம வந்து இந்த தர்ப்பணமே பண்ண போகிறோம். ஒரு 3 தலைமுறையில் இருக்கிறவங்களுக்கு. அன்று மகாலய அமாவாசை என்று எழுந்து காலையில் நீராடி நம்ம என்ன பண்ணுறோம், சூரிய உதயத்திற்கு பின்பு அன்று மத்தியானம் 11:55க்குள்ளே நம்ம வந்து தர்ப்பணம் கொடுத்துடணும். இப்போ வீட்லேயே நம்ம பண்ணுறோன்னா கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையே எல்லை வச்சு தண்ணியை காசி கயாவை நினச்சி நம்ம 3 தலைமுறை பேரை சொல்லி நம்ம அது எள்ளும் தண்ணீரை இறைச்சி அதை வந்து நம்ம கால் மிதிப்படாத இடத்துல ஊற்றிடணும். அதற்கப்புறம் நம்ம இயன்றவருக்கு தான தர்மம் பண்ணணும். தான தர்மம் பண்ணும் பொழுது நம்ம முன்னோர்கள் எந்த வகையிலையாவது வந்து நம்ம ஆசீர்வதிக்க வந்துருவாங்களாம். இந்த தான தர்மம் எளிய முறையில் ஒருத்தருக்கு ஒரு எளிமையான உணவாகவும் வாங்கி கொடுக்கலாம். நான் எப்பவும் சொல்லுவேன், அந்த ஃபுல் மீல்ஸாக வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லிட்டு. அதில் ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாவோட, ஏன்னா ஒரு தடவை தான் வாங்கி கொடுக்க போகிறோம், புரியுதுங்களா? இந்த ஒரு நாளில் தான் வாங்கி கொடுக்குறோம். ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தா கூட போதும். நல்ல இனிப்போட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட நம்ம வந்து மேலே ஒரு சில்லறை பணம் வைத்து கொடுக்கும்பொழுது அவங்க மகிழ்வோடு பெற்றுக்கொள்ளும்பொழுது நம்ம முன்னோர்களே வந்து நம்மளை ஆசீர்வதித்த ஒரு மன உணர்வு நம்மளுக்கு ஏற்பட்டுடுன்னு சொல்லலாம். இந்த தர்ப்பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த குடும்ப தலைவர் வந்து விரதமாக இருக்கணும். விரதம் இருந்து மத்தியானம் வந்து நம்ம இலை போடணும். இலை எப்போ போடணும்னு கேட்டிங்கன்னா அது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நம்ம 11லேருந்து 11:55க்குள்ளே போட்டுடணும். அப்படி இல்லையா 1:30 மணிக்கு மேலே நம்மளுக்கு யமகண்டம் முடிஞ்சவொடனே 1:30 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் படையல் போடலாம். இந்த படையலில் வந்து அவங்களுக்கு பிடித்த உணவுகளை வந்து நம்ம வைத்து படைப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பமாக இருந்து நம்ம வேண்டிக்கணும். இது வரைக்கும் நாங்கள் ஏதாவது உங்களுக்கு வழிபாட்டில் ஏதாவது குறை வைத்திருந்தாலும், இந்த அமாவாசை கும்பிடணுமேனு ஒரு சலிப்போடு கும்பிட்டு இருந்தாலும், நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் எங்களை மன்னிச்சிடுங்க. இன்னைக்கு நாங்களும் எங்கள் குடும்பமும் இந்த அளவுக்கு வாழ்வதற்கு உங்களுடைய கருணையும் உங்களுடைய ஆசீர்வாதம் தான் காரணம்னு அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை வந்து ஆத்மார்த்தமாக சொல்லிக்கணும். ஏன்னா அந்த வழிபாடெல்லாம் வந்து கடமைக்குன்னு செய்யக்கூடாது. ஆத்மார்த்தமான ஒரு மெய்யன்போடு அவங்களுக்கு நன்றி உணர்வு சொல்லும்பொழுது அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு சந்தோஷப்படுவாங்க. ஏன் இந்த மூத்தோர் வழிபாடு முன்னோர் வழிபாடு இவ்வளோ சிறப்பாக பேசப்படுதுன்னா, இறைவனுக்கும் நமக்கும் பாலமாக இருந்து இறைஞ்சி என் புள்ள கஷ்டப்படுது, என் மருமக கஷ்டப்படுறா, என் பேரம்பத்தி கஷ்டப்படுது, என் மனைவி கஷ்டப்படுறா, என் மகன் கஷ்டப்படுறா, என் கணவர் கஷ்டப்படுறா அப்படின்னு அந்த ஆத்மாக்கள் வந்து வேண்டுமா, என் சொந்த பந்தங்களை நல்லா பார்த்துக்கொள்ளுன்னு அவங்க வந்து வேண்டுவாங்களாம். இந்த காலகட்டம் நம்ம வந்து அவங்களுக்கு ஆத்மார்த்தமாக இந்த வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அனைத்து விதமான தோஷங்களும் போகும். அதை நான் முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்று மாலை நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு மண் அகல் விளக்குல ஒரு தீபம் ஏற்றி அவங்க அந்த படம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஏற்றி அவங்களுக்கு அந்த வழிபாடு பண்ணணும். இந்த நாட்களில் பாருங்க, இந்த மகாலய பட்ச நாட்களில் நம்மளுக்கு வந்து முன்னோர்கள் நம்ம வீட்லேயே வந்து இந்த 15 நாட்களும் தங்கி இருப்பாங்களாம். நம்ம அவங்க அனுப்பி வைப்பாங்களாம், அந்த போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம அவங்க வந்த நாட்களில் நம்மளுக்கு அவங்க சாப்பாடு தண்ணிலாம் வச்சு கொடுத்து அனுப்பும்பொழுது அவங்க கர்மாவே அவங்களுடைய பாவ கணக்கே கம்மியாகுமா. அப்படி இல்லை நம்ம அவங்களுக்கு சாப்பாடு தண்ணிலாம் வைக்கல அனுப்பும்பொழுது அங்கே அந்த கேட்பாங்களா யமதூதர்கள், அப்போ உனக்கு சாப்பாடு தண்ணிலாம் கொடுக்கலையா, அப்போ அவங்களுடைய பாவ கணக்கு குறையாது அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்களாம். அதனால் நம்ம ஒவ்வொரு அமாவாசையும் நம்ம வழிபட முடியலனாலும் இந்த மகாலய பட்ச நாட்களை தவற விடக்கூடாது. மகாலய பட்ச நாட்களையும் தவற விட்டவங்க இந்த மகாலய அமாவாசையை தவற விடாமல் நம்ம இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது நம்ம வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம அந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குது, எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு தொழில் முன்னேற்றம் இல்லை, ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, எங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியல, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண தடை இருக்குது, உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, குடும்பத்தில் எப்போ ஒரு சண்டை சச்சரவு, ஒரு குறையோடையே இருக்கிறோம், ஒரு மன திருப்தி மன நிறைவு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான அந்த ஒரு இக்கட்டான சூழலையும் குறைகளையும் தோஷங்களையும் போக்கி நமக்கு மிகச் சிறப்பான பலன்களை வந்து இது வாரி வழங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த நாட்களில் நம்ம வந்து மாலை ஆலயங்களுக்கு சென்று நம்ம வழிபடுவதோ, அப்படி இல்லை நம்ம குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுவதோ மிக சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அப்போ இந்த மகாலய அமாவாசையில் வழிபடுறது வந்து என்ன சிறப்புனா, நம்ம கூட பிறந்தவங்களுக்கு, நம்ம ரத்த சம்பந்தம் இல்லாத உறவுகளுக்கு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாய்க்குட்டி பூனைக்குட்டி எல்லா உறவுக்குமே அந்த நாட்களில் வந்து காக்காய்க்கு சாப்பாடு வைக்க போவீங்க, காக்காய் சாப்பாடு எடுக்கலன்னா அது ஒரு மனசு கஷ்டமாயிடும். அதனால் எந்த ஒரு வாயில்லாத ஜீவன்கள், ஒரு அணில், ஒரு மற்ற பறவை பட்சி சாப்பிட்டாலும் அது வந்து உங்களுக்கு புண்ணியமே அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த நாட்களில் செய்ய வேண்டிய முக்கியமான 4 விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலைல வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அது உங்களுக்கு எளிய முறையில் எப்படி வேணாலும் தர்ப்பணத்தை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தானம் பண்ணுவது, நம்ம அன்னதானம் இல்லை ஒரு வஸ்திர தானம் பண்ணுறோம், என்ன வேண்டுமானாலும் தானம் எளியவருக்கு பண்ணலாம். அப்புறம் படையலிட்டு வழிபாடு பண்ணுவது, மாலை தீபம் ஏற்றி வழிபடுவது, இந்த 4 செயலையும் கடைபிடித்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான இக்கட்டான சூழலையும் துன்பங்களையும் துயரங்களையும் துடைத்து சிறப்பாக வாழ்வதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தவறாமல் இந்த மகாலய அமாவாசையை வழிபாடை பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.